KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகிற பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து இருபத்தி ஏழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் சனியானவர் பார்த்தீங்கன்னா மீன ராசியில் வக்ரமாகிறார். இந்த மீன ராசியில சனி வக்ரமாக இருக்கும்போது ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கிறாரு அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். மிதுன ராசினியர்களே, கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா சனி வந்து உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்து தொழில்ல வந்து நிறைய சிரமங்களை வந்து சந்திச்சிருப்பீங்க. தற்போது இந்த சனி பாத்தீங்கன்னா உங்களுடைய பத்தாம் இடத்துல வந்து வக்ரமாகிறார். இதனால தொழில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி தொழில்ல பாத்தீங்கன்னா நிச்சயம் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகிறது. அதே மாதிரி பதவி உயர்வுக்காக காத்துக்கிட்டு இருக்கிற மிதுன ராசினியர்கள் பாத்தீங்கன்னா பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அரசு வேலையில் இருந்த தடைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா விலக போகிறது. இந்த சனி பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல வந்து ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்கறதுனால உடல் ஆரோக்கியத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து தொந்தரவுகள் ஏற்பட்டிருக்கும். அதே நேரம் தாயாருக்கும் உங்களுக்குமான உறவுகள்ல பாத்தீங்கன்னா மனக்கசப்புகள் எல்லாமே ஏற்பட்டிருக்கும். தற்போது இந்த சனி வக்ரமாகறதுனால நிச்சயம் வந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல வந்து ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அதே நேரம் தாயாருக்கும் உங்களுக்குமான உறவுகள் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி திரும்ப வந்து ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். புதிதாக சொத்து வாங்குறவங்களுக்கு பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல வந்து நிறைய வில்லங்கங்கள்லாம் சந்திச்சிருப்பீங்க. இப்பொழுது அது எல்லாமே விலகி புதிதாக சொத்து வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுடைய தசாபுத்திக்கு ஏற்ப இந்த சமயத்தில் நீங்கள் சொத்துக்கள் வாங்கலாம். நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல வந்து வண்டி வாகனத்தினால பாத்தீங்கன்னா நிறைய தொல்லைகள் சிரமங்கள் எல்லாமே ஏற்பட்டிருக்கும். அதே மாதிரி அடிக்கடி பழுது ஏற்பட்டு செலவுகள் எல்லாமே வைத்திருக்கும். தற்போது அந்த நிலை மாறி உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகிறது. அதே மாதிரி கடந்த காலத்துல வந்து அடிக்கடி உங்களுடைய உறக்கத்துல வந்து ரொம்ப சிரமங்களை சந்திச்சிருப்பீங்க. அதே நேரம் தேவையற்ற செலவுகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி வந்திருக்கும். தற்போது அந்த நிலை மாறி உங்களுக்கு நிம்மதியான உறக்க நிலை ஏற்பட போகிறது. அதே மாதிரி வரவுக்கு மீறிய செலவுகள் எல்லாமே குறைய போகிறது. வெளிநாடு செல்வதற்கு இருந்த தடைகள் எல்லாமே விலகி வெளிநாடு அல்லது வெளி மாநிலம் சென்று வருவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். பல பேர் பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல வந்து இந்த சனியினால தேவையில்லாத காரியங்கள்ல ஈடுபட்டிருப்பீங்க. அதனாலேயும் உங்களுக்கு அவப்பெயர்கள் ஏற்பட்டிருக்கும். தற்போது அந்த நிலை மாறி உங்களுக்கு நல்ல பெயர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கணவன் மனைவிக்கிடையே உள்ள உறவுகள்ல பாத்தீங்கன்னா அந்யோன்யம் பிறக்க போகிறது. நண்பர்களுக்கும் உங்களுக்குமான உறவுகள்ல பாத்தீங்கன்னா ஒற்றுமைகள் ஏற்பட போகிறது. பார்ட்னர்ஷிப் வச்சு தொழில் பண்றவங்களுக்கு பாத்தீங்கன்னா தொழில்ல வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகிறது. அதனால இந்த நேரத்துல வந்து பார்ட்னர்ஷிப் வச்சு நீங்க ஒரு தொழில் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நிச்சயம் இந்த நேரத்துல நீங்க ஆரம்பிக்கலாம். காலேஜ் படிக்கிற மாணவ மாணவிகளுடைய படிப்புல பாத்தீங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகிறது. ஜவுளி தொழில் பாக்குறவங்க, கமிஷன் தொழில் பாக்குறவங்க, இவங்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா தொழில்ல வந்து ஒரு நல்ல முன்னேற்றமும் ஏற்றமும் கிடைக்க போகிறது. அதே நேரம் இந்த சனி பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டு மற்றும் ஒன்பதாம் இடத்துக்குரிய அதிபதி. அதனால நிச்சயம் வந்து உங்களுக்கும் தந்தையாருக்குமான உறவுகள்ல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதே நேரம் தந்தை வழி சொத்துக்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையற்ற வழக்குகள் அல்லது வம்புகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அப்பாவுக்கும் உங்களுக்குமான உறவுகள்ல பாத்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நீங்க விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அதே மாதிரி ஆராய்ச்சி படிப்பு படிக்கிற மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா படிப்புல வந்து கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லது. இந்த சமயத்துல கோர்ட்டு படியை வந்து நீங்க நிச்சயம் ஏறக்கூடாது. இல்லை என்றால் தேவையற்ற அவமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா தேவையற்ற கவலைகள் என்பது மனதில் வந்து போவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. உடம்புல வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னா உடனே வந்து ட்ரீட்மெண்ட்ல சரிபார்த்துக் கொள்வது நல்லது. இல்லை என்றால் அதனால அவஸ்தைப்பட வேண்டிய சூழ்நிலையும் வரும். முக்கியமாக வரவுக்கு மீறிய செலவுகளை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுவது நல்லது.
இல்லை என்றால் செலவுகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த செலவுகள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்காக பார்த்தீங்கன்னா செலவிட வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். முக்கியமாக இரவு நேரங்களில் பயணம் செய்யும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் விபத்துக்கு சமமான கண்டங்கள் அல்லது பயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி உயரமான இடங்களுக்கு செல்வதை முடிந்த அளவுக்கு நீங்க தவிர்க்க வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் செல்லும் போது கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you.